ஸோ இன்றைக்கி புயல் கடந்து இன்றைக்கி சண்டே அப்படியே நாங்கள் மெரினா பீச் வந்திருக்கிறோம். கிளான்சி ராய் சொல்லுங்கள், வாங்க போகலாம், வாங்க வாங்கம்மா. ஓகே, ஸோ அந்த ஒரு ஸ்பெஷலான ஸோ மாற்றுத்திறனாளிகளுக்கோசம் ஒரு வழி போட்டிருக்காங்க. கிளான்சி ஜாலியாக இருக்கா?
கூட்டா இருக்கேன், அது அப்படிதான் இருக்கும். அது
ஜாலியாக இருக்கா? ஓகே, வந்து பார்த்தீங்கன்னா மழை வந்து பயங்கரமாக வந்திருக்கு. ஆமாம் கிளான்சி, வா தங்க வா, அப்படியே வா, ஒன்றும் இல்லை, வா வா. இங்கே மீன் எதுனா இருக்கான்னு பார்த்தா மீன்லாம் ஒன்றுமே இல்லை. ஓகே, இந்த புயலில் பாருங்கள் பயங்கரமாக இருக்குது நம்ம சென்னை மெரினா பீச். பட் இருந்தாலும் மக்கள் இந்த பீச்சில் வந்து நல்லா ஃபேமிலியாக வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. ஆமாம், ஸோ விவேகானந்தர் இல்லம்.
என்னவா இருக்கேன்? ஹாப்பியாக இருக்கேன். இருக்கும் இருக்கும்.
வா, அவங்க அப்படியே போயின்னு இருப்பாங்க, வா. கை ஏ புடி, ஒரு பக்கம் புடி. ஓகே, ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ வந்து அவ்வளோ மழை இல்லை, அங்கங்கே விட்டு விட்டு பெய்யுது. பட்டு இந்த காற்று வந்து மீன் ஃபீல் நல்லா இருக்குது. ரொம்ப கூலிங்லாம் இல்லை, கொஞ்சம் ஒரு வார்மாக இருக்குது. அப்படியே போயிட்டுருக்கோம். வராங்க கிளான்சி. ஓகே, ஸோ கண்டிப்பாக ஸோ இந்த டைம்லேயும் ஜாலியாக வந்து ஃபேமிலியாக கன் ஷூட் ப்ளே பண்ணுறாங்க. அது ஒரு ஜாலியான விஷயந்தான். ஓகே கிளான்சி, எப்படிமா இருக்கு? நல்லா இருக்கா? ஆமாம் ஆமாம் ஆமாம், இதை நோண்டி வச்சுருக்காங்க. காற்று வந்து பயங்கரமாக அடிக்குது. ஆ கிளான்சி வா வா, பார்த்துக்கலாம். என்ன கடிக்குதா?
இல்ல இல்ல.
ஆ ஓகே.
இங்கே பார்த்தீங்கன்னா நாய் கூட்டம் வேறு, லைட்டாக கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்குது. எங்கே போனாலும் ஸோ டாக்லாம் இருந்தால் நீங்கள் கேஷுவலாக பயப்படக்கூடாது. நம்ம கொஞ்சம் சத்தம் போட்டாலும் நம்ம வந்து எதனா பண்ணிடுவோம். ஸோ நல்லா பிஸ்கெட்டில் அங்கே அங்கே நீ பாட்டு கம்முன்னு வா, அவங்களுக்குள்ள சண்டை, நம்ம பயப்பட வேணாம். GLANCY சொல்லு, எப்படி இருக்கு GLANCY? சொல்லு, என்ன சொல்லு, சொல்லுமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பீச்சில் இருக்கிறோம்.
ஆ ஆ
அப்படியே ஜாலியாக இருக்கிறோம், ஹாப்பியாக இருக்குது.
ஆ ஆ அப்புறம்
பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு பண்ணுங்க.
ஆ
பாய்.
ஓகே, ஏதோ சொல்கிறாங்க அவங்க. நாங்கள் வந்துட்டோம், அலைக்கிட்ட வேவ் கிட்ட வந்தாச்சு எக்ஸாக்டாக. ஓகே, நம்ம அலைக்கிட்ட வந்தாச்சு. வா, இப்படி வா, இங்கே வருவாங்க, வா, இப்படி எங்கன்னா இருப்பாங்க, வா பார்க்கலாம். எங்க நாங்கள் அப்படியே அலைக்கிட்ட வந்துட்டோம். ஐயோ ஐயோ, எங்கே போனாலும் தன்னுடைய கேமரா. சிவா ஓகே, கடல் அலை சவுண்டு பயங்கரமாக இருக்குது. பட் லைட்டிங் பத்தலை நம்மளுக்கு. பட் இருந்தாலும் சின்ன சின்ன படகுலாம் மீன் இது பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அலை வந்து பயங்கரமாக அடிக்குது பாருங்க. எல்லாம் மீன் வருதான்னு பார்க்கலாம். மீன்லாம் ஒன்றுமே இல்லை பாருங்க. என்ன புயல் எது வந்தாலும் வந்து GLANCY நானும் அலைக்கு போக போகிற கடல் அலைக்கு லைட்டாக. ரெடியா? ரெடி? ஆ ரெடி, வா. அப்பா பிடிச்சிக்கிறேன், நில்லு நில்லு நில்லு, அப்பா நிற்கிறேன், நில்லு, பேடாதா, கமான் வா, நில்லு, அப்படியே இல்லை வாடா, நில்லு, பொண்ணா அப்பா இருக்கேன். கால் நல்ல கால் நல்ல கால் நல்ல, வா கிட்ட வா, நில்லு தாங்க, அவ்வளோதான். ஓகே, ஜாலியா.
நில்லு, ஒரு அலை வருது பார். நில்லு. ஆ, ஒன்றுமே தெரியல கிளான்சி. ஆ ஆ, வேடாத வேடாத, கால் பட்டு நில்லு நில்லு, அப்பா இருக்க, நில்லு நில்லு. காலை நான் ஐயோ வரல பார். இங்கே நில்லு, நான் இருக்கிறேன், நில்லு. இரு. ஆ இருப்பா இருப்பா, அலைய நனைய நில்லு. அப்பா நிற்கிற, நில்லு நில்லு, அப்படியே நில்லு, அப்பா பிடிச்சி போனா. ஓகே சரி ரைட், போதுமா? ஆ வந்து பாரு வந்து பாரு வந்து பாரு. இரு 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 இரு, காட்டு. ஆ வா, ஏகப்பட்ட குப்பை குப்பை சிவா. ஏய் இங்க பாரு, எங்க? சரி வா சிவா போலாம். பாய் பாய் சொல்லு. பாய்.